தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். மே மாதம் 1/5/2025 ஆகிறது. அனைவருக்கும் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள் நம்முடைய சேனல் சார்பாக உங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது மதியம் 12 மணிக்கு இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. அனைவரும் இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது கனமழை, வந்து கொண்டிருக்கிறது மிக கனமழை, எல்லா இடங்களுக்கும் மழை தான். இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் மழை பொழிவு எப்படி இருக்கும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நம்ம தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் ஆகிவிட்டது. எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான வெப்பநிலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இப்போ அதிகமான வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. அதே போல் மேட்டூர், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், சத்தியமங்கலம், நம்பியூர், அதே போல் திருப்பூர், கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை இப்போ பதிவாகிட்டு இருக்கு. மேற்கு உள் மாவட்ட மக்கள் இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பொள்ளாச்சி, தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் மாவட்டம், அதே போல் நாமக்கல், சேலம், ஆத்தூர், சின்னசேலம், அரூர், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் ஆம்பூர், குடியாத்தம், வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அதே போல் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, திண்டிவனம், வந்தவாசி, அதே போல் கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், அருப்புக்கோட்டை, கோவில்பட்டி, சாத்தூர் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம முன்னாடியே சொன்னதான். மதிய நேரம் கவனமாக இருங்க. வரக்கூடிய வாரங்களை வரக்கூடிய மாதங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவும் நம்ம சொன்னோம். இப்போ நம்ம அறிவித்தபடியே அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்ந்துகிட்டு இருக்கு. எல்லா மாவட்ட மக்களும் இன்னைக்கும் கவனமாக இருங்க, நாளைக்கும் கவனமாக இருங்க, நாளை மறுநாளும் கவனமாக இருங்க. இப்படி வரக்கூடிய வாரங்களை எல்லா மாவட்ட மக்களும், குறிப்பாக இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலையை பதிவாக்க போகுது. எனவே தயவு செய்து மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. நேற்று நம்ம அறிவித்தபடியே திருநெல்வேலியில் மழைங்க. நேற்று நம்ம கரெக்டாக சொன்னோம். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, மதுரைக்கு தெற்கே மழை இருக்குன்னு சொன்னோம். நேற்று அறிவித்தபடியே திருநெல்வேலி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைங்க. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் கனமழை பதிவானது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மழை வந்து எதிர்பாருங்க. தென் மாவட்டம், தென் உள் மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகம் குறைவு தான். அதாவது நேற்றைய விட இன்றைக்கி வந்து மழை கொஞ்சம் குறைவாகவே பதிவாகலாம். இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு மழை இருக்குது. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் மழை தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்களில் மழை பெய்யலாங்க. அதாவது நேற்றைய மழை பொழிவை காட்டிலும் இன்றைக்கு அதை விட குறைந்து சில இடங்களில் அதிகபட்சமாக மழை பெய்யலாங்க. ஆனால் நேற்றைய விட தீவிரம் இருக்காது. இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. அதாவது அதிகபட்சம் ஒரு சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. பரவலாக கூட மழை எதிர்பார்க்கலாம். அதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. எதற்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? எதற்கும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மாற்றம், மதியம் ஒரு மாற்றம், ஈவினிங் ஒரு மாற்றம், இரவு ஒரு மாற்றம், இப்படி காலையில் ஒரு மாதிரி மாற்றம், மதியம் ஒரு திடீரென்று வெப்பநிலை உயர்ந்த பிறகு வானிலை மாற்றம் ஏற்படுகிறது. ஸோ இதனால் இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு 1 பரவலாக மழை பதிவாகலாம். வாய்ப்பு 2 சில இடங்களில் மழை பதிவாகலாங்க. மொத்தம் இரண்டே வாய்ப்பு தான். வாய்ப்பு 1 ஆங்காங்கே சற்று பரவாயில்ல கூட மழை பெய்யலாம். இரண்டாவது வாய்ப்பு சில இடங்களை நம்ம சொன்ன மாதிரி ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். மொத்தம் இரண்டே வாய்ப்பு தான். எனவே பார்க்கலாம். எதற்கும் தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து மழை வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாங்குநேரி, நாகர்கோவில், ராஜபாளையம், அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை, மானாமதுரை, அதே போல் மதுரை மாவட்டம், அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கையில் ஏதேனும் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாங்க. ஆனால் திண்டுக்கலுக்கு வடக்கே மழை இருக்குது. அது திண்டுக்கலுக்கு அதாவது கடந்த சில நாட்களாக மதுரைக்கு தெற்கே அதிகமான மழை. இன்று முதல் மதுரைக்கு வடக்கே அதிகமான மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை, வாடிப்பட்டிக்கெல்லாம் கனமழை வரலாங்க, அதிக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொள்ளாச்சி, தாராபுரம், கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அதே போல் கோயமுத்தூர் மாநகரம் மற்றும் கோயமுத்தூர் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக கோயமுத்தூரை மையமாக வைத்து அதிகமான மழை பதிவாகலாம். பெரும்பாலும் அந்த கோயமுத்தூருக்கு மழை அப்படிங்கிறது நீலகிரியிலிருந்து மழை உருவாகும். அப்படி இல்லைன்னா கர்நாடகாவிலிருந்து மழை வரலாம். அது ஈரோடு, சத்தியமங்கலம் அங்கிருந்து மழை மேகம் உருவாகி இந்த மேற்கு திசை காற்று, பாலக்காட்டு கணவாய் காற்று வந்து அந்த வடமேற்கு வெப்ப காற்றை குளிர்வித்து கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை வந்து மேகம் அப்படியே இது ஈரோடு நோக்கி வரும். இதனால் ஈரோடில் ஒரு மழை மேகம் உருவானால் அது கண்டிப்பாக தீவிரமடைந்து கோயமுத்தூர், திருப்பூர் நோக்கி வரலாம். இன்றைக்கி வந்து திருப்பூர் மாவட்டம், கோயமுத்தூர் மாவட்டம் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே மேற்கூர் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்று முதல் மழை வரப்போகுது. இன்று முதல் மேற்கு உள் மாவட்டம் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை வந்து தொடங்குது. எனவே கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டம், அதே போல் கோயம்புத்தூர் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வரக்கூடிய வாரங்களை, வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா கனமழை பரவலாகவும் பல்வேறு இடங்களில் அதீத கனமழை, அதாவது மிக கனமழைக்கும் வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. எனவே மேற்கூர் மாவட்ட மக்கள் நம்ம அறிவித்தபடியே கவனமாக இருங்க. நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது.
எல்லா இடங்களுக்கும் இனிமேல் மழை தாங்க. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், அதாவது மேற்கு திசை பக்கம், கிழக்கு திசை பக்கம், எல்லா உங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் மழை மேகம் திரண்டு வரப்போது. எல்லா இடங்களுக்கும் இனிமேல் மழை தான். இன்று முதல் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு மழை வந்து படிப்படியாக படிப்படியாக தீவிரமடைய போது. எல்லா இடங்களுக்கும் மழை தான். நீங்கள் வந்து தென் மாவட்டங்களுக்கு மழை எதிர்பாருங்க, சரிங்களா? மழை இருக்குது, மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதற்காக மழை வராமல் போகாது. தென் மாவட்டங்களில் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. ஆனால் மழை மேகம் எங்கே வேணால் உருவாகலாங்க. மதுரையில் உருவாகலாம், தேனியில் உருவாகலாம், திருநெல்வேலியில் உருவாகலாம். ஆனால் எல்லா இடங்களுக்கும் அந்த மழைக்கான சாதகம் இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்கள் இன்றைக்கு கவனமாக இருங்க, சரிங்களா? அதே போல் புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர் சில இடங்களை மட்டும் மழை வரலாங்க, வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் தெற்கு டெல்டாவில் மழை வாய்ப்பு குறைவு தான். இன்றைக்கி வந்து தெற்கு டெல்டாவில் கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா தெற்கு காற்று இப்போ வீசிகிட்டு இருக்குது. இதனால் தெற்கு டெல்டாவில் மழை வராதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதே போல் நாகப்பட்டினங்களை வாய்ப்பு குறைவு தான். மழை உள்ள பகுதினா அந்த மன்னார்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டைக்கு வடக்கே தான் அந்த மழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. ஆனால் தெற்கு டெல்டாவில் மழை வராது. ஏன்னா தெற்கு காற்று இப்போ கொஞ்சம் அப்படி வீச தொடங்கியிருக்கு. இதனால் தெற்கு காற்று வரக்கூடிய வாரங்களில் ரொம்பவே அதிகமாக போகுது. இதனால் தெற்கு டெல்டாவில் மழை வந்து முன்னேறுவதே கொஞ்சம் சிரமப்பட்டு முன்னேறும். இருந்தாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு முன்னேறி மழை கொடுத்துரும். வரக்கூடிய வாரங்களை எப்படியாக போகுதுன்னா, அதாவது திருச்சி, தஞ்சாவூர் தொடுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. ஏன்னா காற்றோடைய வேகம் அந்த வடமேற்கு வெப்பக்காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு இந்த தெற்கு காற்று என்ன பண்ணும்னா அப்படியே வலுவாக ஒரு 40 கிலோமீட்டர் வேலை ஸ்பீடு கொண்டு ஒரு காற்றாக நுழையும். ஸோ இப்படி காற்று நுழையும் போது என்ன ஆகும்னா அந்த மேகத்தை அப்படியே அது வடக்கு திசை நோக்கி தள்ளும். அதாவது வடமேற்கு வெப்பக்காற்று அந்த மலை மேகத்தை உருவாக்கி தெற்கு திசை நோக்கி தள்ளும் வடமேற்கு வெப்பக்காற்று. ஆனால் இந்த காற்று என்ன பண்ணும்னா இது வந்து ஒரு எதிர் திசை காற்றாக அமைந்து விடும் போல தெரிகிறது. இந்த கடல் காற்று அப்படிங்கிறது ஒரு வகையான ஒரு எதிர்திசை காற்றாக அமைந்து விடும் போல தெரிகிறது. இருந்தாலும் அது எப்படியோ கஷ்டப்பட்டு முன்னேறி முன்னேற்றம் அடைந்து மழை கொடுத்துருங்க. கவலைப்படாதீங்க. வரக்கூடிய வாரங்களை இதான் நடக்க போகுது. நாம நடக்கதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அதாவது பெரம்பலூருக்குன்னு தொட்டுரும். பெரம்பலூர், குறிப்பாக இந்த சேலம், கிருஷ்ணகிரியில் முதல் மழை அங்கே தான் உருவாகும். வட மாவட்டங்களில் உருவாகி அது எப்படியே திருவண்ணாமலை, பெரம்பலூர், கரூர்லாம் தொற்றும். திருச்சியில் கூட தொற்றும். ஆனால் தஞ்சாவூர் தொடுவதற்கு அது ரொம்பவே கஷ்டப்படும். ஏன்னா அந்த தெற்கு காற்று அப்படிங்கிறது தஞ்சாவூர் வரைக்கும் அதிகமான ஒரு ஸ்பீடாக ஒரு அதிக வேக ஒரு காற்றாக இருக்கும். அது வந்து ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு ஸ்பீடு கொண்டு ஒரு காற்றாக இருக்கும். ஆனால் 10 மணிக்கு மேலே தான் அந்த காற்றோடைய வேகம் குறையும். அந்த தெற்கு காற்று வந்து ஒரு 10 மணிக்கு மேலே தான் ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் குறைஞ்சிரும். ஸோ இருந்தாலும் எப்படியோ அது கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு 10 மணிக்கு மேலே, குறிப்பாக நள்ளிரவில் அதிகாலையில் புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, தெற்கு டெல்டாவில் மழை கண்டிப்பாக பெய்யும். எனவே பெரும்பாலும் தெற்கு டெல்டாவில் அந்த கடல் காற்று நுழையும் போது ஒரு மழைப்பொழிவும், கடல் காற்று அதிகரித்து பிறகு குறையும் போது ஒரு மழைப்பொழிவும் இருக்குது. எனவே தெற்கு டெல்டாவில் கண்டிப்பாக மழை இருக்குது. எது எப்படியோ தெற்கு டெல்டாவில் மழை கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? வரக்கூடிய வாரங்களை எதிர்பாருங்க. தெற்கு டெல்டா முழுவதும் நம்ம அறிவித்தபடி எதாவது நடக்க போகுது. மழை வந்து முன்னேற்றம் அடைந்து மழை கொடுத்துரும். மன்னார்குடி இன்றைக்கி வந்து மழை வாய்ப்புள்ள பகுதினா மன்னார்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டையில் மழை மேகம் மதியம் உருவாகி மழை கொடுக்கலாங்க. அது ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. ஏன்னா கர்நாடகாவில் உருவாகக்கூடிய மழை வந்து வரலாம் இன்னைக்கு. ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று அப்படியே கொண்டு வந்துடும். எனவே பார்க்கலாம் அது எவ்வளவு கிலோமீட்டர் கடந்து வருது, சேலம், பெரம்பலூர், திருச்சி மற்றும் தஞ்சாவூர் நோக்கி வருமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் இன்றைக்கி கவனமாக இருங்க. நாளைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். நாளை மறுநாள் மிகுந்த கவனம். நாளைக்கு மறுநாள், நாளைக்கே டெல்டாவில் மழை வந்துடும். நாளை மறுநாள் கூட டெல்டா நோக்கி அந்த வடமேற்கு வெப்பக்காற்று கடத்தி கொண்டு வந்து மழை. ஆனால் கண்டிப்பாக இந்த மே மாதம் 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5, 6, 7, 8 இந்த ஒரு 5 தினங்களுக்கு டெல்டாவில் பரவலாக மழை இருக்குது. வடமேற்கு வெப்பக்காற்றால் பரவலாக மழை இருக்குங்க. நான் சொல்லிட்டேன், பரவலாக கனமழை இருக்குங்க. டெல்டா மாவட்டம் முழுவதும் வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான ஒரு மழை இருக்குது. ஏன்னா அந்த தெற்கு டெல்டாவில் பார்த்தீங்கன்னா அந்த தெற்கு திசை காற்று வந்து அப்படியே நுழையும் போது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பக்காற்று சேலத்தை கடந்து அது புதுச்சேரி மற்றும் இந்த பெரம்பலூர், அரியலூர் தொட்டவுடன் அது மிகப்பெரிய ஒரு மேகமாக மாறி டெல்டா நோக்கி பயணிக்க போது. எனவே வரக்கூடிய வாரங்களில் டெல்டா மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. சூறாவளி காற்று 80 கிலோமீட்டர் மேலே வீசுவது உறுதி டெல்டாவில். நான் வந்து முன்கூட்டியே சொல்லிடுறேன், டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. ஸோ அடுத்து புதுச்சேரி, கடலூர் மழை வராது. ஏன்னா மழை வாய்ப்பு குறைவு தான். அதே போல் சென்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து மழை எதிர்பார்க்காதீங்க, வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஆனால் நாளை மறுநாள் கண்டிப்பாக சென்னைக்கு மழை பெய்யும். அதே போல் காஞ்சிபுரம், திருத்தணி பெரும்பாலும் இன்றைக்கி வந்து வட உள்பகுதியில் மழை இருக்குங்க. அதாவது வேலூர், காஞ்சிபுரத்துக்கு மேற்கே, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம் மேற்கே தான் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருத்தணி, வேலூர், சித்தூர், ராணிப்பேட்டை கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். அதே போல் திருவண்ணாமலைக்கும் வாய்ப்பு இருக்குது, செஞ்சிக்கும் வாய்ப்பு இருக்குது, திண்டிவனம், விழுப்புரம் மேற்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஆத்தூர், சின்னசேலம் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு இருக்குது. அதே போல் சேலம் மாவட்டம் ராசிபுரம், நாமக்கல்ல கனமழை வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டம் அதே போல் அந்தியூர், மேட்டூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி பல்வேறு இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாங்க. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் தான். அதே போல் கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், பழனி, கொடைக்கானல் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரவங்குறிச்சி, வேடசந்தூர், அதே போல் மணப்பாறை, திருச்சி, தஞ்சாவூர், துறையூர், முசிறி, அரியலூர், பெரம்பலூரில் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீ பெரும்பாலும் பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூருக்கு மேற்கே, அதாவது தஞ்சாவூருக்கு மேற்கே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த காற்றோடைய அமைப்பு, இந்த காற்றோடைய குவிதல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கர்நாடகா எல்லையோர பகுதிகள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் காற்று சந்திப்பு ஏற்படும். இதனால் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் அதிகமான ஒரு மழை வந்து இன்றைக்கி பதிவாகலாம். நேற்றைக்கே நம்ம சொன்ன மாதிரி சில இடங்களில் மழை கொஞ்சம் தாமதமாக நம்ம வந்து ஒரு மதியம் மாலை கொடுத்துருந்தோம். அது வந்து சில இடங்களை நேற்று நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் ஒரு 5 மணி வரைக்கும் சேலம் மாவட்டம் மேட்டூரில் பார்த்தீங்கன்னா கனமழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் அதை விட அதிகமான ஒரு மழை பதிவாகலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இன்றைக்கு வந்து கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போல் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் கனமழை பெய்யலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது, மழைக்கான வாய்ப்பு. அதே போல் வட உள் மாவட்டங்களில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே இன்று முதல் பார்த்தீங்கன்னா தினசரி நம்ம தமிழகத்தில் மழை பொழிவு தீவிரமடைய போது. இன்றைக்கி வந்து கர்நாடகா எல்லையோரத்தில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களை நேற்றை விட கொஞ்சம் தீவிரம் குறைந்து நம்ம இரண்டு வாய்ப்பு கொடுத்திருந்தோம். முதல் வாய்ப்பு பரவலாக பெய்யலாம், இரண்டாவது வாய்ப்பு சில இடங்களில் நம்ம அறிவித்தபடி ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். இரண்டு வாய்ப்பு தான். டெல்டாவில் தெற்கு டெல்டாவில் மழை பதிவாகாது. பெரும்பாலும் வடக்கு டெல்டா, மன்னார்குடி, திருச்சி, தஞ்சாவூரில் மழை பதிவாகலாம், மழை உருவாகி மழை கொடுக்கலாம். தெற்கு டெல்டாவில் அந்த காற்றோடைய வேகம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதனால் மழை மேகம் உருவாவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வடக்கு டெல்டாவில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாங்க. பெரும்பாலும் இந்த வட உள் மாவட்டம், திருவண்ணாமலைக்கு மேற்கே மழை உருவாகலாம் கண்டிப்பாக. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் அதிகமான ஒரு மழை இருக்குது. நிச்சயமாக கர்நாடகாவில் உருவாகக்கூடிய மழையும் தெற்கு ஆந்திராவில் உருவாகக்கூடிய மழையும் நம்ம சொன்னபடி வரக்கூடிய வாரங்களில் வரப்போகுது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இனிமேல் தினசரி மழை தான். அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.